அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அடிப்படை உரிமைகள். ஸோ வந்து பகுதி 3ல் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பார்க்க போகிறோம். ஆர்டிகல்ஸ் 12லேருந்து 35 வரைக்கும் அடிப்படை உரிமைகள் தொடர்பான தகவல்களை கொடுக்கிறது. அடிப்படை உரிமை அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவோம். அதாவது ஒரு நாட்டு மக்கள் சுதந்திரம் மற்றும் விருப்பத்தோட வாழ கொடுக்கப்படக்கூடிய அடிப்படையான உரிமைகள் தான் அடிப்படை உரிமைன்னு சொல்லி அழைக்கப்படுது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்றது அழைக்கப்படுது. ஸோ வந்து இதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அமெரிக்கால தான் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்ற கான்செப்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். அவங்க மக்களுக்கு வந்து அவங்க அடிப்படை உரிமைகள்ன்றதை கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து நம்மளுடைய சட்டத்தை உருவாக்குனவங்களும் நம்மளுடைய மக்களுக்கும் இப்படி ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்றதுக்காக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்றத கொடுத்தாங்க. இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கக்கூடிய பகுதி 3. இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் 12லேருந்து 35 ரொம்ப முக்கியம். தொடக்கத்தில் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்ததுன்னா 7 அடிப்படை உரிமைகள் இருந்தது. அதற்கப்புறம் ஆர்டிகல் 31 அப்படிங்கிறது நீக்கப்பட்டு, ஏன் அப்படின்னா அது வந்து சொத்துரிமை, இது தொடர்பான கேசஸை நம்ம பின்னாடி பார்ப்போம். வந்து 1978 44வது சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்த சொத்துரிமை 31ல் இருந்த ஆர்டிகல்ஸ் ஷரத்தை எடுத்து கொண்டு போய் 300A அப்படிங்கிறதுல சேர்த்துட்டாங்க. ஸோ 300ல் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டு 300A அப்படிங்கிறத கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ இருக்க நிலமையில 6 அடிப்படை உரிமைகள் மட்டும்தான் இருக்குது. அடிப்படை உரிமைகளை பொறுத்த வரைக்கும் குடிமக்களை பாதுகாப்பதற்காக கொடுக்கப்பட்டவை தான் இந்த அடிப்படை உரிமைகள். ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை தனிநபராக நம்மளால் நாட முடியும். ஸோ இதான் வந்து நம்ம அடிப்படை உரிமைகளுடைய டெஃபினிஷன் மற்றும் விளக்கம் எல்லாமே. இப்போது ஆர்டிகல்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். ஸோ ஆர்டிகல் 12 அப்படின்றது என்னன்னா டெஃபினேஷன் ஆஃப் ஸ்டேட். அதாவது என்ன அப்படின்னா இந்த பின்னாடி வரக்கூடிய ஆர்டிகல்ஸ்லாம் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்டேட் அப்படின்றதோட மீனிங் அரசு அப்படிங்கிறது. ஸோ ஸ்டேட் அப்படிங்கிறது அரசு. இதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து என்ன இருக்குன்னா, ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை அப்படின்றப்போ அமைப்புகள். ஸோ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் சொல்லலாம்ல. ஸோ வந்து public sector units, so PSU, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அரசு அந்த ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ளார கவர்மெண்ட் தொடர்பானதெல்லாம் இதுதான் வரும்னு சொல்லி இந்த 12வது ஆர்டிக்கலில் அரசுனா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல் 13. ஸோ இது என்ன அப்படின்னா நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி, ஸோ வந்து இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்டம்லாம் வர்றதுக்கு முன்னாடி சில சட்டங்கள் நடைமுறையில் இருந்திருக்கும். சில சட்டங்கள் வந்து இப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்டோட சட்டங்கள்லாம் இப்பயுமே நிறைய நடைமுறைகள் தான் இருக்குது. வந்து நம்மளுடைய அந்த குற்றவியல் சட்டங்கள் எல்லாமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல போடப்பட்டது. அதுதான் இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த சட்டங்கள்லாம் இருக்கப்போ சில சட்டங்கள் வந்து இந்த அடிப்படை உரிமைகளுக்கு முரணா இருக்கு, இந்த அடிப்படை உரிமைகளுக்கு முரணா இருக்கு அப்படின்னா அதனை வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து நீக்கிடுவாங்க. ஸோ அது தொடர்பான அந்த விஷயங்களை தான் இந்த 13 அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அரசியல் சாசனத்தோட கோட்பாட்டுக்கு அது வந்து முரணா இருக்கு அப்படின்றப்போ அதை என்ன பண்ணுன்றதை இந்த 13வது ஆர்டிகல் அப்படிங்கிறது சொல்லுது. நெக்ஸ்ட் வந்து இந்த 14ல இருந்து 32 இவை தான் நமக்கு ஒவ்வொன்றும் மக்களுக்கான அதிகாரத்தை, மக்களுக்கான இதுதான் அவங்களுக்கு கொடுக்குறேன்ற விஷயத்த சொல்லுது. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை, அரசியலமைப்புக்குட்பட்டு அரசியலமைப்புக்குட்பட்டு பரிகாரம்னு போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஏதாவது பிரச்சனை ஏற்படுறப்ப நமக்கான நீதி கிடைக்கணும்ல, அரசியலமைப்புக்குட்பட்டு நீதி கிடைக்கிறதுக்கான உரிமைன்றதான் இந்த 32வது ஆர்டிகல். ஸோ இப்போ ஒவ்வொரு ஆர்டிகலாக பார்த்தலாம். முதல்ல வந்து நமக்கு இந்த பகுதியே ரொம்ப முக்கியமானது. இதே நமக்கு பொறுத்துக்களை கூட கேட்கலாம். அப்புறம் ஒவ்வொரு ஆர்டிகளையும் கொடுத்து அது வந்து எது தொடர்பானதுன்ற மாதிரி கேட்கலாம். ஸோ ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை. ஸோ சமத்துவ உரிமையில் ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது அப்படின்னா, ஆர்டிகல் 14 அப்படின்றது சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ரைட் டு ஈக்குவாலிட்டி. அதாவது இதில் வந்து நமக்கு வந்து ரெண்டு விஷயத்த சொல்லியிருந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம், equality before law and equal protection of law. அதாவது வந்து சட்டத்தின் முன்பு சமநிலையில இருக்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பாதுகாப்பு அப்படிங்கிறது. அதாவது அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான பாதுகாப்பு அப்படிங்கிறத கொடுக்குது. நமக்கு முதல் விஷயம் என்ன சொல்லுதுன்னா ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, அது சட்டத்துக்கு முன்பு எல்லாம் சமம்னு சொல்றது. இது நம்ம எங்கிருந்து எடுத்தோம்னா பிரிட்டிஷ்லேருந்து எடுத்திருப்போம். அதே நேரத்தில் சட்டத்தின் முன் அனைவருக்கும் சம பாதுகாப்புன்னு சொல்றது நம்ம அமெரிக்காலேருந்து எடுத்திருப்போம். இது ரெண்டையுமே சொல்றது ஆர்டிகல் 14. நெக்ஸ்ட் வந்து இதுல சில பேருக்கு விலக்கு கொடுக்கப்படும். ஸோ சட்டத்திலேருந்து சில பேருக்கு விலக்கு கொடுக்கப்படும். யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பிரசிடென்ட், கவர்னர், இவங்க எல்லாமே வந்து அவங்க அந்த பதவியில இருக்கப்போ கோர்ட் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவங்கள அதற்கு பதில் சொல்லணும் அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்து சில விதி விலக்குகளை கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த ஆர்டிகல் 14. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 15. ஸோ வந்து 15 அப்படிங்கிறது பார்த்தோம்னா சில டிஸ்கிரிமினேஷன். ஸோ வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா பாகுபாடு இருக்கக்கூடாது. சில டிஸ்கிரிமினேஷன் என்னென்ன அப்படின்னா ஜாதி, மத, இன, சமய, பால் வேறுபாடு. ஸோ வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து பிளேஸ் ஆஃப் பர்த். ஸோ வந்து பிறந்த இடத்தெல்லாம் பொறுத்து அவங்களுக்கு வந்து வேறுபாடு காட்டக்கூடாது, டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து இது வந்து சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா அடுத்ததாக ஆர்டிகல் 16. ஸோ அதுக்கு நடுவில் இவங்க வந்து இந்த எக்ஸெப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இந்த 15லேயே சில இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதி, மதம், அப்போ பால் வேறுபாடு காட்டக்கூடாதுன்னா அப்போ வந்து நீங்கள் பெண்களுக்கும் தானே நீங்கள் வந்து வேறுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சில சிறப்பு வரைமுறை கொடுக்கறதுக்காக நம்ம எக்ஸெப்ஷன் அதிலேயே கொடுத்து வச்சிருக்கோம் 15ல் 3 அப்படின்ற அடிப்படையில். அது மட்டும் இல்லாமல் 15ல் 4 அப்படிங்கிறதுல சமூக மற்றும் கல்வி அடிப்படையில் பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரத்தையும் நம்ம இந்த ஆர்டிக்கலில் கொடுத்து வச்சிருக்கோம். ஸோ சில விஷயங்களை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சிருக்கோம் இதில். ஏன் அப்படின்னா அந்த அதாவது வந்து போகிறப்போ அவங்களுக்கான வாய்ப்பையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆர்டிகல் 16. ஸோ 16 பொறுத்த வரைக்கும் பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு. ஸோ பொது வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி, சமயம், இனம், பாலினம், பிறப்பிடம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடியிருப்பு, இந்த காரணங்களால் ஒருத்தன் இந்த இடத்துல பிறந்திருக்கான் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவனுக்கு வந்து அந்த வேலையை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் சொல்லக்கூடாது. இந்த ஜாதியில் பிறந்திருக்கான், இந்த அடுத்து வந்து இந்த மதத்தில் பிறந்திருக்கான், இந்த இனம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம பிரித்து வேலை வாய்ப்பை பார்க்கக்கூடாதுன்றதான் இந்த ஆர்டிகல் 16 அப்படிங்கிறது சொல்லுது.
ஸோ இதில் சொல்லப்பட்டிருக்க இது இடஒதுக்கீடு தொடர்பானது. நம்ம யூனிட் 9ல் இடஒதுக்கீடுன்ற ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப அங்கே பார்க்கலாம். இங்கே ஆர்டிகல்ஸ் மட்டும் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ஆர்டிகல் 17 தீண்டாமை ஒழிப்பு. ஸோ 17 அப்படிங்கிறதா வந்து தீண்டாமை ஒழிக்கிறது. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய புத்தகத்தெல்லாம் படிச்சிருப்போம், தீண்டாமை ஒரு பாவச்செயல் அந்த மாதிரி பார்த்துருப்போம். ஸோ அன்டச்சபிலிட்டி அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா தவறான ஒரு சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கலில் சொல்கிறாங்க. ஆனால் தீண்டாமை அப்படிங்கிற வார்த்தையோட டெஃபனிஷனை நம்மளுடைய சட்ட புத்தகத்தில் குறிப்பிடல. அதற்கு பதிலாக 1955 தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அப்படிங்கிறது இயற்றப்பட்டிருக்கும். அதில் தான் தீண்டாமைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருந்துருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு வகையிலையும் தீண்டாமை அப்படிங்கிறது வந்து தடை செய்யப்பட வேண்டியதுன்றதை இந்த ஆர்டிகல் 17ன்றது சொல்லுது. Next article 18, so abolition of titles, அதாவது பட்டங்களை ஒழிக்கிறத பற்றி சொல்லுது. அதாவது வந்து மிலிட்ரி அண்ட் அகாடமிக், ஸோ வந்து படிப்பு சம்மந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் இராணுவம் தொடர்பான இந்த இரண்டு தொடர்பான நீங்கள் சட்டங்கள் சாரி பட்டங்களை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்னல் அப்படிங்கிற பட்டத்தை நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த பிஇ அப்படின்றத பின்னாடி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கலாம். இதை தவிர வேற எந்த ஒரு பட்டத்தையும் உங்கள் பேருக்கு பின்னாடி சேர்க்கறதுக்கு இந்த ஆர்டிக்கல் மூலமாக தடை செய்யப்படுது. ஸோ இதையும் மீறி வந்து சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சட்டப்படி வந்து தவறு. ஸோ அபாலிஷன் ஆஃப் டைட்டில் அப்படின்றது இதில் வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்ததாக வந்து ஆர்டிகல், ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சமத்துவ உரிமையை பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததாக வந்து சுதந்திர உரிமைக்குள்ளே போகிறோம். சுதந்திர உரிமையை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் 19லேருந்து 22. ஸோ இந்த 19 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 6 வகையான சுதந்திர உரிமைகளை கொடுக்குது. 6 வகையான சுதந்திர உரிமைகளை கொடுக்குது. என்னென்ன அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து பேச்சுரிமை மற்றும் கருத்துக்களை வெளியிடும் உரிமை, இரண்டாவது ஆயுதமின்றி கூட்டம் கூடும் உரிமை, மூன்றாவது சங்கம் கூட்டுறவு சங்கம் அமைக்கும் உரிமை, நான்காவது இந்தியாவில் நீங்கள் எந்த பகுதிக்கு வேணாலும் போயிட்டு வரலாம், இந்தியாவில் எங்கே வேணாலும் எந்த தொழில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், இந்தியாவில் எங்கே வேணாலும் நீங்கள் தங்கி வாழலாம். ஓகேங்களா? இந்தியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் தங்கி வாழலாம். இந்த மாதிரி 6 வகையான சுதந்திரங்களை கொடுக்குது. ஸோ இது வந்து பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இது வந்து இந்த 31ல் வரும். ஸோ இந்த சொத்துக்கள் தொடர்பான விஷயத்தை நம்ம வந்து அங்கே வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த 1 இந்த விஷயத்தெல்லாம் நம்ம அங்கே பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த இருக்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க, 6 மட்டும் பார்த்துக்கோங்க, அது மட்டும் போதும். அடுத்ததாக ஸோ ஆர்டிகல் 20 மிக முக்கியமானது. ஸோ குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான பாதுகாப்பு. இப்போ ஒரு மனிதனை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அவனை வந்து கான்விக்ட் பண்ணி, ஸோ அந்த அவன் மேலே வந்து கேஸ் இருக்கு, அவன் தான் இதை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவனை உள்ளே போடுறாங்கன்னு வச்சுப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனுக்கு என்னென்ன மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, முதல்ல அவன் பண்ண தப்பு ஒருவேளை நம்மளுடைய சட்ட புத்தகத்தில் இல்லை அப்படின்னா அவனுக்கு தண்டனை தர முடியாது, முதல். இரண்டாவது, ஒரு குற்றத்திற்கு ஒரு முறை மட்டுமே தண்டனை. ஒரு தடவை ஒருத்தன் ஒரு குற்றத்துக்கு தண்டனை அனுபவிச்சிட்டான்னா அதற்கு அடுத்ததாக மறுபடியும் அதே குற்றத்திற்காக அவனுக்கு வந்து மறுபடியும் தண்டனை கொடுக்கக்கூடாது. ஒரு தடவை இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதோட அது முடிஞ்சு. மறுபடியும் வந்துட்டு அவன் வெளியே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்டனைலாம் கொடுக்க முடியாது. அடுத்தது மூன்றாவது, தன்னை தானே குற்றம் சாட்ட வற்புறுத்துவது தடுத்தல். ஸோ இது என்ன அப்படின்னா வந்து தன்னைத்தானே குற்றம் சாட்டுறதுன்னா, இப்போ வந்து நீங்கள் வந்து நான் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் ஏதோ ஒரு கேஸில் சரண்டர் ஆகுனீங்க அப்படின்னாலும் அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து அது செல்லும். ஆதாரம் இல்லாமல் நிரூபிக்கப்படாது. ஆதாரம் இருந்தால் தான் ஒரு குற்றமானது நிரூபிக்கப்படும். ஸோ எந்த நீங்கள் அந்த ஒரு ஆயுதம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு குற்றத்துக்கு அப்படின்னா தன்னைத்தானே நீங்கள் இல்லைன்னா நீங்கள் தான் அதை பண்ணேன்னு சொல்லிட்டு நீங்களாம் போயெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அதற்கு வந்து அதற்கான பர்ஃபெக்டான ஒரு என்ன சொல்கிறது ஆதாரம் இருக்கணும். இப்படி அதனால தான் வந்து ஸ்டேட்மெண்ட்லாம் வாங்குவாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறப்போ இப்போ ஒரு கொலை பண்ணாலுமே வந்து என்ன பண்ணீங்க, என்ன ஆயுதம், ஸோ வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக வந்து வாங்கி தான் வந்து அந்த இது வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ எஃப்ஐஆர் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இது சட்டப்படி இது வந்து இருக்குது. அடுத்து ஆர்டிகல் 21. ஸோ இது ரொம்ப இது கேஸ் அடிப்படையில் நிறைய கேசஸ் போயிருக்கக்கூடிய ஆர்டிகல் இந்த 21, தனிநபர் சுதந்திரம் மற்றும் வாழ்வுரிமை. வந்து நம்ம தனிநபர் நம்மளுடைய இப்போ எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, நீங்கள் படுத்து தூங்குறதுக்காக இருக்கட்டும், ஸோ வந்து நான் இவ்வளோ சாப்பிட்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. இது வந்து தனிநபர் உரிமை. ஸோ அந்த தனிநபர் உரிமை மற்றும் நான் வாழ்றதுக்கான உரிமை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சூசைட் பண்ணுறது அப்படிலாம் இருக்குல்ல, ஸோ ஒருவேளை இதை பண்ணீங்கன்னா 21 படி தப்பு. ஸோ சூசைட் அட்டன் பண்ணாலே ஆர்டிகல் 21 நீங்கள் வந்து வயலேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வுரிமையை நீங்கள் வந்து வயலேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அப்போ அந்த 21 அப்படிங்கிறது என்னன்னா தனிநபர் சுதந்திரம் மற்றும் வாழ்வுரிமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் அமெண்ட்மெண்ட் ஒன்று போட்டிருப்பாங்க, 86வது அமெண்ட்மெண்ட் 2002 என்ன அப்படின்னா 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு கல்வியை கட்டாயமாக்குது. ஸோ கல்வியை கட்டாயமாக்குது 2002 86வது சட்ட திருத்தம் மூலமாக சேர்த்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நெக்ஸ்ட் வந்து ஆர்டிகல் 22. ஸோ இது வந்து பொறுத்த வரைக்கும் வழக்குகளிலிருந்து கைது செய்வதில் தடுக்கும் உரிமை. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா protection against arrest and defection. அதாவது ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கான ரீசனை சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணணும். ரீசனை சொல்லாமல் அவர் அரெஸ்ட் பண்ண முடியாது. அடுத்தது அவர் அரெஸ்ட் பண்ண 24 மணி நேரத்தில் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய லாயரை மீட் பண்ணுறதுக்கு அனுமதிச்சாகணும். இதெல்லாம் ஆர்டிகல் 22 அடிப்படையில் சட்டம் சொல்லியிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறப்போ ஒரு குற்றம் பண்ணவங்க இந்த மாதிரி விஷயம் வந்து அது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமே நம்ம யோசிக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா குற்றம் பண்ணாதவங்களும் பாதிக்கப்படக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் இந்த சட்டங்கள்லாம் வந்திருக்குது. இந்த அடிப்படை உரிமையோட நோக்கமே ஒரு எதுவுமே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு மனுஷனை பாதுகாக்கணுன்றதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்குது. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கவங்க எந்த ஒரு தப்பும் பண்ணிடக்கூடாது, ஸோ அடுத்து வந்து இவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் நடந்துடக்கூடாது, தப்பு பண்ணாதவன் தண்டனை அனுபவிச்சிடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் இந்த சட்டங்கள்லாம் வருது. இதை நீங்கள் குற்றம் அவங்க பண்ணவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்கள் பார்க்கறத விட இதை எப்படி பார்க்கணும்னா குற்றம் பண்ணாத ஒருத்தன் பாதிக்கப்படக்கூடாதுன்றக்காக தான் இது கொடுக்கப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அடுத்த உரிமை வந்து நமக்கு வந்து 23, 24. வந்து 23 மற்றும் 24 என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல்ல 23 கொத்தடிமை, அடிமை ஒழிப்பு மற்றும் அடிமைகள் இருக்கக்கூடாது, கட்டாய வேலை. ஸோ வந்து மனிதனை வந்து கடத்தக்கூடிய தொழில், இந்த விஷயம்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற வந்து சொல்றாங்க. ஸோ மனித சுரண்டலுக்கு எதிரான உரிமை மற்றும் கட்டாய வேலைக்கு வந்து ஒழிக்கிறது வந்து 23. அடுத்ததாக வந்து 24 அப்படின்னா குழந்தை தொழிலாளர். ஸோ முதல்ல வருது மனித சுரண்டலை தடுக்குது. ரெண்டாவது 24 வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து குழந்தை தொழிலாளர் முறையை வந்து ஒழிக்குது. ஸோ அது வந்து 24 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை வேலைக்கு அமர்த்துவது வந்து தடை செய்யுது. அடுத்து வந்து பார்த்தோம்னா இதன் அடிப்படையில் தான் சைல்டு லேபர் ஆக்ட் 1986 போடப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் வந்து சமய உரிமை 25லேருந்து 28 வரைக்கும் சொல்லுது. ஸோ என்னென்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து 25 Freedom of conscience and freedom to practice to follow. அதாவது என்னன்னா ஃபாலோ ஆஃப் எனி ரிலீஜன், அதாவது எந்த ஒரு மதத்தையோ நம்பிக்கையோ பின்பற்றுறதற்கு உங்களுக்கு உரிமையை கொடுக்குது. நீங்கள் கடவுள் இருக்குன்னு சொன்னாலும் சரிதான், கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் சரிதான், அது உங்களுடைய விருப்பம். கவர்மெண்ட் எந்த விஷயத்திலையும் தலையிடாது. 26 right to establish and maintain institution. So வந்து சமய நிறுவனங்களை நிறுவுவதற்கு மற்றும் பேணுவதற்கான உரிமை. ஸோ வந்து சமய நிறுவனங்களை எந்த ஒரு மதம் தொடர்பாகவோ நீங்கள் ஒரு சமயம் தொடர்பாக ஏதோ ஒன்று நீங்கள் வந்து நிர்வகிக்கலாம். அடுத்து 27 பொறுத்த வரைக்கும் ஸோ வந்து சமயம் தொடர்பான ஒரு விஷயம். ஸோ சமயம் தொடர்பான நீங்கள் பரப்புறதுக்காக இருக்கட்டும். So freedom of payment of taxes of any particular religion, எந்த ஒரு சமயத்திற்கும் நீங்கள் வந்து வரி விதிக்கிறது வந்து தடை செய்யுது சமயம் தொடர்பான நடவடிக்கைக்கு. அடுத்து வந்து ஆர்டிகல் 28 என்ன சொல்லுதுன்னா, no religious instruction shall be provided in any educational institution maintain by state fund. அதாவது அரசு தொடர்பான ஒரு விஷயம், அரசு வந்து இப்போ வந்து ஒரு ஃபண்டு கொடுக்குது, அப்படிப்பட்ட ஒரு நிறுவனங்களில் நீங்கள் மதம் தொடர்பான போதனை செய்கிறதுக்கு தடை செய்யுது இந்த ஆர்டிகல் 28. அடுத்ததாக கல்வி மற்றும் கலாச்சார உரிமை 29 மற்றும் 30. ஸோ 29 பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து சிறுபான்மையினருடையது, இது ரெண்டுமே மைனாரிட்டி தொடர்பானது. ஸோ வந்து அவங்களுடைய மைனாரிட்டி அப்படின்றது 3 பேருக்கு தான். மைனாரிட்டி அப்படிங்கிறது 3 விதமான மைனாரிட்டி தான் இருக்குது. என்ன அப்படின்னா மொழி தொடர்பான, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சமயம் இது தொடர்பானதெல்லாம் வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் லாங்குவேஜ், ஸ்கிரிப்ட், கல்ச்சர் மூன்றை பாதுகாக்கணும். ஸோ அவங்களுடைய மொழி, பண்பாடு மற்றும் அவங்களுடைய எழுத்து முறை இந்த இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 29 அப்படிங்கிறது சொல்லுது. 30 அப்படிங்கிறது சிறுபான்மையினர் கல்விக்கூடங்கள் அமைக்கிறதுக்கும் நிர்வகிக்கிறதுக்கும் உரிமையை கொடுக்குது. இவை அனைத்தும் மிக முக்கியமானது. அடுத்ததாக 31 அப்படிங்கிறது சொத்துரிமைன்னு சொல்லி பார்த்தோம். இந்த சொத்துரிமையை நம்ம நீக்கி 300A கொண்டு போய் வச்சுட்டோம்னு சொல்லிட்டும் பார்த்துட்டோம். ஸோ வந்து எந்த சட்ட திருத்தம்? 44வது சட்ட திருத்தம் 1978. நெக்ஸ்ட் வந்து ஆர்டிகல் 32. ஸோ அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. இப்போ நம்ம மேலே சொன்னதுலாம் ஏதாவது இஷ்யூ ஆகி ஏதோ ஒரு விஷயம் பாதிக்கப்படுது அப்படின்றப்போ எந்த ஒரு தனிநபரும் சுப்ரீம் கோர்ட்டையே நேரடியாக நாட முடியும். ஏன் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டை நேரடியாக எல்லா விஷயத்துக்கும் உங்களால் நாட முடியாது. அது மேக்ஸிமம் அப்பீல் அந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் பல்வேறு விஷயங்களை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அரசுகளுக்கிடையே பிரச்சனை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கப்போ ஒரு தனிநபர் சுப்ரீம் கோர்ட்டை டேரக்டாக அணுக முடியும்னா அது இந்த ஃபண்டமெண்டல் ரைட்காக மட்டும்தான் அணுக முடியும். So heart and soul of the constitution அப்படிங்கிறது இந்த 32 அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வான உரிமை தான். வந்து இதயம் மற்றும் ஆன்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க அந்த அடிப்படை உரிமையை. ஓகேவா? அந்த கான்ஸ்டியூஷனுடைய ஹார்ட் அண்ட் சோலே இதுதான், இந்த 32வது ஆர்டிகல் தான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நேரடியாக உச்ச நீதிமன்றத்தை நாடுறதுக்கு அனுமதி கொடுக்குது. அப்படி இருக்கப்ப அந்த உச்சநீதிமன்றம் 5 விதமான நீதி பேராணைகளை வெளியிட முடியும் அவங்களால. என்னென்ன? ஆட்கொண்ட நீதி பேராணை, செயலுறுத்தும் நீதி பேராணை, நெறிப்படுத்தும் நீதி பேராணை, தகுதி வேணும் நீதி பேராணை, தடை செய்யும் நீதி பேராணை. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இந்த 5 ரிட்டையுமே நாம சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்ன்ற விஷயத்தில் பார்ப்போம். இப்போதைக்கு வந்து இந்த ஆர்டிகளோட இது முடிச்சுப்போம். அடுத்து வந்து 3 மற்றும் 34 இதையும் பார்த்துடலாம். ஸோ 33 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் இருக்காங்கல்ல, வந்து இப்போ வந்து இராணுவம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ், இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை சில விஷயங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது. ஸோ அவங்களுக்கான அடிப்படை உரிமைகள் சில இடங்களில் தடுக்கப்படுது. என்ன காரணம்னா அவங்க பாதுகாப்பு பணியில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால அது தடுக்கப்படுது. இதை தான் 33ல சொல்கிறாங்க. 34 அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுதுன்னா மார்ஷியல் லா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து மார்ஷியல் லா அப்படின்றது ராணுவ சட்டம், ராணுவத்துக்கு தனியாக சட்டம் போடுறாங்கல்ல, அந்த சட்டத்தில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சில இதுவும் பாதிக்கப்படும். ஸோ அந்த இடத்துல வந்து என்ன அவங்க அந்த மாதிரி பணியில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ எக்ஸாம்பிள் இப்போ ஜம்மு காஷ்மீர்ல வந்து அவ்வளோ குளிரில் போய் அவங்க வேலை பார்க்குறாங்க. இது வந்து அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானதான். ஆனால் அவங்க நாட்டுக்காக இந்த விஷயத்தை பணிபுரிகிறாங்க. ஸோ இது ராணுவ சட்டத்திற்கு, ராணுவ சட்டம் அப்படின்றது வந்து இந்த அடிப்படை உரிமைகள் விஷயத்துல வராது, அவங்க இதை கேள்வி கேட்க மாட்டாங்க. அடுத்த வந்து யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கவங்களுக்கும் பார்லிமெண்ட் வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து தடை செய்ய முடியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் நமக்கு வந்து 34 வரைக்கும் வரும். அடுத்ததாக 35 என்ன சொல்லணும்னா வந்து அடிப்படை உரிமைகளுக்கு நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம். ஸோ 35 என்ன சொல்லணும்னா அடிப்படை உரிமைகளுக்கு நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு. இது தொடர்பாக கேசஸ் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து சில கேசஸ் வரும். முக்கியமான கேசஸ் மட்டும் நான் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஒரு டைட்டில் போட்டு முக்கியமான கேஸ், இந்த கேஸு, அந்த தீர்ப்பு என்ன, எந்த வருஷம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இதை பார்த்துக்கோங்க. நீதி பேராணை அப்படிங்கிறத நமக்கு இப்போ சிம்பிளாக சொன்னால் ஆட்கொணர்ன்றது ஒரு காணாமல் போன ஒரு நபரை கொண்டு வந்து நிப்பாட்டுறதுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செயலுறுத்தும் அப்படிங்கிறதுனா கமாண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கீழ் நீதிமன்றங்களை வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்துறது. ஸோ வந்து நீங்கள் வந்து பொது கடமை நீங்கள் செய்யணும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறது. நெறிப்படுத்தும் அப்படின்னா நீங்கள் கீழ்நிலை நீதிமன்றம் இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்ததெல்லாம் போதும், நீங்கள் வந்து எங்கிட்ட கொண்டாந்து அதுக்கு மேலே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. தகுதி வினவும் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தனிநபர் ஒரு பொது பதவியில் இருக்கப்போ எதன் அடிப்படையில் அந்த பதவிக்கு வந்தார் அப்படிங்கிறத கேள்வி கேட்கறதான் இந்த தகுதி வினவும். அடுத்து தடையுறுத்தும் அப்படிங்கிறது இங்கே வந்து கொடுக்கல. ஸோ தடையுறுத்தும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஏதோ ஒரு தீர்ப்பு இந்த விஷயத்துக்கு வரைக்கும் போயிட்டாங்க, ஆனால் அதில் ஏதோ ஒரு தவறு இருக்குன்ற மாதிரி வந்து செயல் தெரியுது அப்படின்றப்போ அவங்களுடைய அதிகார வரம்பை மீறி செயல்படுறதை தடுக்கிறது இந்த தடை செய்யும் நீதி பேரணை. இது தொடர்பாக இன்னும் நம்ம தெளிவாக வந்து நம்ம அங்கே ரொம்ப பெருசாக பார்ப்போம். ஸோ இதை வந்து லைட்டாக மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த இதில் நம்ம அடிப்படை கடமை அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.